தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. தம்மை வளர்த்தெடுத்து வாழ்வளித்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தன்னலமற்ற தொண்டாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கட்சி கொடியினை அறிமுகப்படுத்தியிருக்கும் அன்பு தம்பி தளபதி விஜய் அவர்களுக்கு அவர்களுடைய அந்த நோக்கம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி வாகை சூட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து வாழ்த்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வாழ்த்து சொன்னது பாத்தீங்க அப்படின்னா திராவிட கட்சியினரிடத்திலேயே மிகப்பெரிய கலக்கத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. அப்போ வந்து சீமான் அவர்கள் எதிர்த்தாங்க. சீமானன் எதிர்த்ததுனால இந்த திராவிட கட்சிகளும் ஆரிய கட்சிகளும் போட்டி போட்டு வந்து வாழ்த்து சொன்னாங்க. அதாவது ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி உருட்டுனாங்க. இதே நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து வரவேற்றாங்க. அப்படிங்கும் போது விஜய் அவர்களுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பயம்தான். அதுக்கப்புறம் வந்து மன்னவர் சின்னவர் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாம் பாழாகிவிடக்கூடாது என்கிற பயமும் தான். அந்த பயம் வந்து நம்ம நேற்றைய தினம் கண்கூடாக பார்க்க முடிந்தது. அதற்கு முன் பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில பாத்தீங்க அப்படின்னா திராவிட அடையாளமாக இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு இடம்பெறவில்லை. அதற்கு பதிலாக சிவப்பும் மஞ்சளும் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது சிவப்பு பாத்தீங்க அப்படின்னா அந்த திமுக இருக்கிற சிவப்பு மாதிரி இல்ல, நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிற அந்த சிவப்பு மஞ்சளுமே இடம்பெற்றிருக்கிறது. இடையில் பாத்தீங்க அப்படின்னா வாகை பூ மற்றும் இரு பக்கமும் யானை இருக்கு. இதை கண்டு சொல்லவே வேணாம், என்ன இது நாம் தமிழர் கட்சி மாதிரியே கொடி கலர் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் ஓபிக்கள் வந்து மிகப்பெரிய கலக்கத்துல இருந்ததை சமூக வலைதளங்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு முரட்டு ஊப்பி, கருப்பு சிவப்பு கொடியுடைய வரலாறு இந்த கொடி அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த நேரத்துல வந்து ட்விட்டர்ல எழுதுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா திமுக ஐடி விங்கோட அதிகார பூர்வ பக்கத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கொடியை புடிச்சிட்டு வர மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு போட்டாங்க. போட்டோவை போட்டு சில மணி நேரங்களிலேயே அந்த புகைப்படத்தை வந்து டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டாங்க. காரணம் என்னன்னு விசாரிச்சோம்னா அதுல வந்து ரிஜெக்ட் பிஜேபி சேவ் இந்தியான்னு போட்டு இருந்துச்சாம். அதனால அவங்க தலைமை அறிமுக அறிவுறுத்தி இருக்குமோ என்னன்னு தெரியல, போட்ட வேகத்துக்கு டெலிட் பண்ணிட்டு துண்டக்கான துணையை ஓடிட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க, நான் வந்து மேசை மேல வந்து யானையை தன்னால வச்சிருந்தேன், இனி வந்து நான் அந்த யானையை அகற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊப்பி வந்து பதிவு போட நேற்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல இதே வேலையாவே இருந்துச்சு. ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா விஜய் வந்து திராவிடத்தை விட்டு கொடுக்கலங்க, சென்ட்ரா பாத்தீங்க அப்படின்னா சூரியனை தான் வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு வகையான உருட்டல். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பாத்தீங்க விஜய் வந்து பிஜேபியோட ஆளு, அதான் வந்து தாமரைய வந்து நடுவுல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வகையான உருட்டு. இதையெல்லாம் பார்த்த நெட்டிசன்கள் பாத்தீங்க அப்படின்னா இருவரையுமே வந்து கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. என்ன அப்படின்னா, பள்ளிக்கூடத்து பக்கம் மழைக்காச்சு ஒதுங்கினாதானே தெரியும், இதுக்குதான் படிக்க வாங்க படிக்க வாங்கன்னு சொன்னா எங்க வரீங்க, படிக்க வந்திருந்தீங்க அப்படின்னா உதய சூரியனுக்கும் தாமரை பூவுக்கும் வாகை பூவுக்கும் இல்ல வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். வாகை பூவை போயிட்டு தாமரை பூ உதயசூரியன் சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய முட்டு கொடுக்கிற உடன்பிறப்புகளும் சங்கிகளும் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த நேரத்துல தமிழக வெற்றி கழக உறவுகளுக்கு நாம் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா திராவிடத்தை எதிர்ப்பது போல்தான் இருக்கிறது. இந்த அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியும் சரி, அந்த உறுதிமொழியாக இருந்தாலும் சரி, அந்த வெற்றி கழக கொடி அறிமுக பாடலாக இருந்தாலும் சரி, இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ், தமிழர் பெருமை, தமிழ் இனம் என்றுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஒட்டிதான் கொள்கையும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து உறுதிமொழியில இந்த கட்சி பாடல்கள் என்ன இருக்கோ அதை ஒட்டிதான் கொள்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். அந்த கொள்கையை வந்து அந்த வெற்றி கழக மாநாட்டுல வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் கொடியாக இருந்தாலும் அந்த பாடலாக இருந்தாலும் உறுதிமொழியாக இருந்தாலும் அவை அனைத்திலும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ், தமிழன் பெருமை, தமிழினம் என்றுதான் இருக்கிறது. இதிலிருந்து இவர்கள் தமிழருக்கான, தமிழ்நாட்டுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்க இருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதில் திராவிடம் என்றோ ஆரியம் என்றோ எந்தவித வார்த்தையும் இல்லை. இதனால்தான் திராவிட வகையறாக்களும் ஆரிய வகையறாக்களும் கொடி அறிமுகம் பண்ண அந்த நாளை வந்து அவர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கெல்லாம் சமரசம் செய்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வைத்தால் என்ன ஆகும் என்று நிகழ்கால உதாரணமான ஐயா கமலஹாசன் அவர்கள் நம் கண்முன்னே இருக்கிறார்கள். 2021ல வந்து டார்ச் லைட்டை தூக்கிட்டு டிவியை உடைக்கிற, கலைஞர் தொலைக்காட்சியை உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீர ஆவேசமா அரசியலுக்கு வந்தாங்க. மறுபடியும் பாத்தீங்க அப்படின்னா திராவிடத்தோடு சமரசம் செய்து கொண்டார்கள். இன்று டார்ச் லைட்டோட ஒளி சூரியனில் ஐக்கியமாகி இருக்கிறது. அதுபோல் இல்லாமல் தனித்துவத்தோடு தமிழ்நாட்டுக்கான அரசியலை தமிழக வெற்றி கழகத்தினர் முன்னெடுக்க வேண்டும். ஆரியத்தோடும் திராவிடத்தோடும் எப்பொழுதும் சமரசம் செய்யாத ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுக்கும் பொழுது நிறைய விமர்சனங்கள் வரும். எந்த அளவுக்கு என்றால் தனிமனித தாக்குதல்கள் என எல்லை மீறி இந்த திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் எந்த அளவுக்கு விமர்சிக்கணுங்கிற ஒரு எல்லையே இல்லாதது போல் விமர்சனங்கள் வரும். அவை அனைத்தையும் தகர்த்து வெற்றி வாகை சூடுவதற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு தன்மானத்தமிழன் வலையொளி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.